சென்னை மாநகரில் எழுபது பூங்காக்களில் புத்தகம் வாசிப்பதற்கான நூலகம் அமைக்க திட்டம். பொதுமக்களிடையே வாசிப்பு திறனை அதிகரிக்க செய்ய சென்னை மாநகராட்சி நடவடிக்கை. பீகாரில் இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் ஆர்ஜேடி கட்சித் தலைவர் தேஜஸ்வி பெயரே இல்லை. தேர்தலில் போட்டியிட எதிர்க்கட்சித் தலைவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்ட கொடுமை. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை சென்னையில் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டின் கடைக்கோடி மக்களுக்கும் மருத்துவ சேவையை முழுமையாக வழங்க ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஆறு இடங்களில் மருத்துவ முகாம்கள். தமிழ்நாடு அரசின் மருத்துவ திட்டங்களை ஐநா சபையே பாராட்டியுள்ளது. நாட்டு மக்களின் நலன்தான் தன்னுடைய நலன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நெகிழ்ச்சி. மருத்துவ முகாம்களை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் வேண்டுகோள். பாலியல் வன்கொடுமைகளை தவிர்க்க வீட்டிலேயே இருங்கள் என அறிவுறுத்தும் குஜராத் காவல்துறை. முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து பாஜக ஆட்சியில் இருக்கும் மாநிலத்தில் பெண்களுக்கு ஏற்பட்டுள்ள அவல நிலை. பாஜகவுக்கு சாதகமாக வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய அளவில் முறைகேடு. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளிலும் சந்தேகம் இருப்பதாக குற்றச்சாட்டு. தேர்தல் ஆணையத்தின் தில்லுமுள்ளுகளை ஆதாரங்களோடு விரைவில் வெளியிடுவோம் என ராகுல் காந்தி திட்டவட்டம். தமிழ்நாடு அரசின் அனைவருக்கும் கல்வி திட்டம் என்பது மாநிலத்தின் வளர்ச்சிக்கான கருவி. தி ஹிந்து ஆங்கில நாளேடு பாராட்டு. அனைவருக்கும் கல்வி கிடைக்கச் செய்துள்ளதே தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கான உந்து சக்தி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். சத்தீஸ்கரில் பஜ்ரங் தள் அமைப்பினரின் பொய் புகாரில் கைது செய்யப்பட்ட கன்னியாஸ்திரிகள் ஜாமீனில் விடுவிப்பு. பிலாஸ்பூர் என்ஐஏ நீதிமன்றம் உத்தரவு. நாகப்பட்டினம் மீனவர்கள் மீது இலங்கை கடல் கொள்ளையர்கள் தாக்குதல். மூன்று மீனவர்கள் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதி. ஐந்து லட்சம் மதிப்பிலான வலைகளை கொள்ளையடித்துச் சென்றதாக குற்றச்சாட்டு. கேரளாவிற்கு கடத்தப்பட இருந்த இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் கோவையில் பறிமுதல். இருவரை கைது செய்து காவல்துறை விசாரணை.
தமிழ்நாட்டில் பதினோரு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, கோவை மாவட்டங்களில் வரும் ஐந்தாம் தேதி அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல்.